வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காந்தி டாக்ஸ் அப்படின்னு ரீசென்ட்டா ரிலீஸ் ஆயிட்ட படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். படத்தோடைய கதைய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதியும் அவங்க அம்மாவும் ஒரு வீட்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதிக்கு வேலை இல்ல. அவருக்கு ஒரு கட்டத்தில வேலை வேணும்னு தேவைப்படுது. ஏன்னா, அவங்க அம்மாவ கரை சேர்க்கிறதுக்கும், கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கும் எதிர்த்த வீட்ல தான் ஹீரோயின் இருக்காங்க. அவங்களும் விஜய் சேதுபதியும் லவ் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கைக்கும் தேவை வந்து ஒரு வேலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு, வேலை தேடி போகும்போது ஒரு கட்டத்தில ஒரு ரூ. ஐம்பதாயிரம் இருந்தா அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி தெரிய வரும்போது, அதுக்கடுத்து அவர் அரவிந்த் சாமிய மீட் பண்ணி எப்படி இந்த ஐம்பதாயிரம் வருது? அரவிந்த் சாமியோட ரோல் என்ன? இதெல்லாம் சொல்றது தான் இந்த காந்தி டாக்ஸ். இந்த படத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு ஆம்பிஷியஸான ஒரு அட்டெம்ப்ட் தான். ஏன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் ஃபிலிம வந்து அந்த காலத்தில சைலன்ட் ஃபிலிமா சொல்றது வந்து ஒரு நல்ல இன்டென்ட் தான். ஆனா வந்து அவ்வளோ தூரத்துக்கு எக்ஸிக்யூட் பண்ணலையோ அப்படின்றது அந்த படத்துல இருக்க ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்குறேன். படத்தோட டைரக்டர் வந்து கிஷோர் பாண்டுராங் பேலிகர். இவர் வந்து ஆல்ரெடி ஒரு படம் பண்ணவரு. இது செகண்ட் ஃபிலிம் இவருக்கு. இவர பொறுத்தவரைக்கும் இந்த படம் சைலண்ட் ஃபிலிம் அப்படின்ற காரணத்தினால மொத்தமாவே விஷுவல் ஸ்டோரி டெல்லிங் தான் அவர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அது ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே, படத்துல வந்து கதைன்றது பெருசா இல்ல. முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ட்ராகா இருந்துச்சு. அது என்ன பண்றாங்க? ஏது பண்றாங்கன்றதே புரியல. ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. கதைக்கு தேவையான ஸ்லோனஸ்னே இல்லாம ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. பேரல் செகண்ட் ஹாஃப் வந்து இந்த கிரைம் டிராமா வந்து கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் அப்புறம் ஸ்டார்ட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு முப்பது மினிட்ஸ் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப இழுத்தடிச்சுட்டு இன்டர்வல்ல சின்னதா பேங் மாரி விட்டுட்டு, செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா இன்ட்ரஸ்டிங்காவே போச்சு. ஆக்சுவலா படம் வந்து நான் டெக்னிக்கலா ரொம்ப ஸ்டவுண்ட் சவுண்டான ஒரு படம். என்னன்னா படத்த விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி இவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. விஜய் சேதுபதி ரொம்ப சூப்பர்பா நடிச்சிருந்தாரு. அரவிந்த் சாமி குடுத்த வேலைய நல்லா பண்ணியிருந்தாரு. அதிதி ராவ் ஹைதரியும் ஒரு திருடரா ஒரு கேரக்டர் வராங்க. அவங்க ரெண்டு பேருமே குடுத்த வேலைய கரெக்ட்டா பண்ணியிருக்காங்க. ஏஆர் ரஹ்மானுடைய பிஜிஎம் வந்து பல இடங்கள்ல எலிவேட் பண்ணுச்சு. இது சைலண்ட் ஃபிலிம் அப்படின்னால அந்த பிஜிஎம்க்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. பட் அது மட்டும் போதாதுல்ல, பாட்டும் வேணும். பாட்டு வந்து பெரிய அளவுக்கு ஓகே ஓகேவா இருந்துச்சு. ஒன் டைம் கேட்கலான்ற மாரி தான் இருந்துச்சு. அண்ட் விஷுவல்ஸ் கண்டிப்பா பார்க்கணும். அது வந்து சினிமாட்டோகிராஃபர் கரண் ராவத் அவர் தான் விஷுவல்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய விஷுவல்ஸ் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதுபோக கிளைமாக்ஸ் வந்து ஒரு செட்டு போட்டு விஷயம் பண்ணியிருக்காங்க. துர்கா பிரசாத் மகாபத்தாரா அப்படின்றவர் வந்து புரொடக்ஷன் டிசைனர் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். கிளைமாக்ஸ் செட்டு சூப்பரான செட்டு. மொத்தமா சொல்லணும் அப்படின்னா, காந்தி டாக்ஸ் வந்து அதோடைய ஃப்ளோவ நம்பி தான் இருக்கே தவிர்த்து, அந்த ஸ்கிரிப்டோடைய ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரென்த்த நம்பி இல்ல அப்படின்றது தான் ஒரு முக்கியம். ஸோ இது யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னா, எனக்கு எவ்வளோ ஸ்லோவா இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஓரளவுக்காச்சும் கதை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் செட் ஆகும். மேபி செட் ஆகலாம், ஆகாம போலாம். நீங்க ஓடிடில வந்த அப்புறமே அந்த படம் பார்க்கலாம். நீங்க தியேட்டருக்கு போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. So thank you.